கனடாவில் சிறுவனை கடத்த முயற்சித்த பெண்களால் பர*பரப்பு, போலீசார் விடுத்துள்ள எச்சரிக்கை. கனடாவின் எட்மெண்டன் பகுதியில் பன்னிரண்டு வயதான சிறுவன் ஒருவரை இரண்டு பெண்கள் கடத்த முயற்சித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இரவு ஏழு முப்பது மணியளவில் வீதியில் நடந்து சென்ற சிறுவனை குறித்த பெண்கள் கடத்திச் செல்ல முயற்சித்துள்ளார்கள் என்று எட்மெண்டன் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். காகோ ரக வேன் ஒன்றில் குறித்த சிறுவனை கடத்த முயற்சித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வாகனத்தில் இருந்த ஒரு பெண் வாகனத்தை விட்டு இறங்கி சிறுவனை வாகனத்தில் ஏறுமாறு கூறியதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். எவ்வாறாயினும் குறித்த சிறுவன் அந்த பெண்களிடமிருந்து மீண்டு வீட்டுக்கு ஓடிச் சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு வெள்ளை இன பெண்களை இவ்வாறு குறித்த சிறுவனை கடத்திச் செல்ல முயற்சித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வாகனம் தொடர்பிலோ அல்லது பெண்கள் தொடர்பிலோ ஏதேனும் தகவல் இருந்தால் அது குறித்து போலீசாருக்கு அறிவிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. சிறுவனை கடத்த முயன்ற பெண்கள் முப்பது வயதை மதிக்கத்தக்கவர்கள் என்றும் பிரவுன் நிற தலைமுடியினை கொண்டவர்கள் என்றும் கருப்பு நிற ஆடை அணிந்திருந்தார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.